வணக்கம் நண்பர்களே. சூப்பராக கிளம்பி இன்னைக்கு காலையில் என்னோட கணவரோட நண்பரோட அப்பா அம்மாவுக்கு எழுபது வயது நிரம்பியதால் அவங்களுக்கு கல்யாணம் செய்தாங்க. எழுபதாவது கல்யாண நாள். இந்த கல்யாணத்தை ஜம்முன்னு பார்த்துட்டு அந்த வந்து வில்லேஜ்ன்றனால அங்கே சாப்பாடு போட்டு சூப்பராக கவனிச்சாங்க. இயற்கை சூழல் நிரம்பிய இந்த சூழலை ரசிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது ஒரு தாம்பூல பை தந்தாங்க. நல்ல ஒர்த்தபிளான தாம்பூல பைங்க. அந்த கோபுரம் குங்குமம் தந்திருந்தாங்க. இதை நம்ம யூஸ் பண்ண முடியும். நிறைய தாம்பூல பையில் குங்குமம் எப்படி இருக்குமோ, ஆனால் இந்த குங்குமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது போல் கொடுத்த அத்தனையுமே நல்லா இருந்தது. அதே போல் இயற்கை சூழலெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இந்த வில்லேஜை பார்த்துட்டு வரும்போது, இது ரெண்டாவது ஒரு மேரேஜ் போயிருக்கேன். இந்தமாதிரி குலதெய்வ கோவிலில் இப்போ நிறைய பேர் க கல்யாணம் பண்ணுறத வழக்கமாக வச்சுட்டு வராங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த இயற்கை சூழலோடு நம்ம ஒரு ரசிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அதே போல் வரும்போது வெயில் அதிகமாக இருந்தது. நுங்கு விற்றாங்க. நுங்கை வாங்கிட்டு ஜம்முன்னு வீடு வந்து சேர்ந்தோம். நம்ம கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நமக்கான குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே நடத்தும் போது அந்த கோவிலும் பராமரிக்கப்படும், இயற்கை சூழலும் காப்பாற்றப்படும், நம்மளோட தலைமுறைகளுக்கும் நம்ம வந்து வழிகாட்டினா போல் இருக்கும். இதுதான் நம்ம குலதெய்வம். குலதெய்வத்தோட பேர் மறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எந்த இடத்துல இருக்குன்னு மறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் குலதெய்வம் எங்கே இருக்குன்றதை நம்ம தான் நம்ம தலைமுறைக்கு வழிகாட்டணும். அதனால் இந்த பின்பற்றுதல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ரோட்டு பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து என்ஹெச்டபிள்யூபி இந்த இதில் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு ரோட்டோரங்களில் மரங்களை நடுறாங்க. அந்த மரங்கள் வந்து புளிய மரம், வேப்ப மரம் இந்த மாதிரி மரங்களாக இருந்துச்சுன்னா ஐம்பது வருஷம் நூறு வருஷம் தாண்டினாலும் அந்த நிழல் நல்லா இருக்கும். மர மரத்தினால மண்ணரிப்பும் தடுக்கப்படும். நிறைய பனை மரங்களை நட சொல்லுங்கள். ஏன்னா மண்ணரிப்பை மெயினாக தடுக்கக்கூடியது பனை மரம். அந்த போல் நுங்கு விற்கிறாங்களே, அந்த நுங்கெல்லாம் வெயில் டைமில் ஈஸியாக கிடைக்கும். வெயில் காலத்தில் நுங்கு விலை அதிகமாகிட்டே போகுது. அதனால தான் நுங்கு மரமும் நட சொல்கிறேன். ஏன்னா சாலையை விரிவுபடுத்துகிறேன்ட்டு அதிகமாக நுங்கு மரங்கள் தான் பாதிக்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.